கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெயக்குமாரின் உடலானது இன்று காலை அவருடைய உறவினரிடம் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலிருந்து ஒப்படைக்கப்பட்டது. அங்கு தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் மற்றும் கன்னியாகுமரி எம்பி ஸ்ரீரங்கம் சட்டமன்ற ஊர்வசி அமர்ராஜ் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகளும் குடும்பத்தினரும் அங்கிருந்து உடலை பெற்றுக்கொண்டு கரைச்சிப்புதூர் உள்ள அவருடைய உடலானது பொதுமக்கள் மற்றும்
அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள் அதை வந்து அஞ்சலி செலுத்தினர். அதன் தொடர்ச்சியாக காங்கிரஸ் கமிட்டியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளும் அஞ்சலி செலுத்தினர். இதன் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகம்.
திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பன், அதே போன்று தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு மற்றும் நெல்லை எம்பி ஞானதிரவியம் உள்ளிட்ட திமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் வந்து அவர்கள் அஞ்சலி செலுத்துகிறார்கள். அதே போன்று அதிமுக சார்பில் ராதாபுரத்தினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இன்பதுரை வருகை தந்து அஞ்சலி செலுத்தினார். அதே போன்று மதிமுக சார்பில் KMA Nizam உள்ளிட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகளும் அவருடைய உடலுக்கு மாலை அணிவித்து இறுதி அஞ்சலி செலுத்திய நிகழ்ச்சியை பார்க்க முடிந்தது. தற்பொழுது அவருடைய குடும்ப உடலானது அவருடைய இல்லத்திலிருந்து ஆலயத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. அங்கு அடக்க ஆராதனையானது நடைபெற இருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அங்கிருந்து அருகில் உள்ள பண்ணை தோட்டத்திற்கு கொண்டு பட்டு இறுதி நல்லடக்கமானது செய்யப்பட இருக்கின்றது. இந்த இறுதி ஊர்வலத்தில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர், தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் மற்றும் கன்னியாகுமரி எம்பி விஜயவசந்த் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். விஜயவசந்த் எம்பி கூட நம்மோடு இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார், அவருடைய இழப்பு எந்த அளவுக்கு காங்கிரஸ் கமிட்டி ஏற்பட்டிருக்குங்க?
காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை இது மிகப்பெரிய இழப்பு. ஏன்னா வந்து கிழக்கு மண்டல சிறப்பாக செயல்பட்டு இருந்தார். அவர் மாவட்ட தலைவர் ஆன பிறகு வந்து எல்லாரும் ஒருங்கிணைந்து ஒரு கட்சியோட வளர்ச்சிக்காகவே வந்து பாடுபட்டு இருந்தார். எப்போ பார்த்தாலும் கட்சி வேலைகள் வந்து எலெக்ஷன் தேர்தலாக இருந்தாலும் எந்த நேரமும் கட்சி கட்சி இருந்தவர். இது இந்த கொடூரமான சம்பவம் நடந்தது வந்து ரொம்ப வருத்தத்தை இருக்குது. கண்டிப்பாக காவல்துறை வந்து யார் குற்றவாளிகளோ அவங்களை உடனடியாக கண்டுபிடித்து தக்க தண்டனை கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
நிச்சயமாக இன்றைய தினம் காலை செய்தியாளர் சந்தித்த தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை பேசும் பொழுது கூட இந்த சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், அவர் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் எவ்வளவு பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் நிச்சயமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக முதல்வரிடமும் காவல்துறையினரிடமும் வலியுறுத்தப்பட்டதாக செல்வ பெருந்தகை அவர்கள் தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி சட்ட ரீதியாக காவல்துறை தரப்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் கட்சி ரீதியாக இது தொடர்பாக விசாரணை செய்வதற்காக கமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கமிட்டி தொடர்ச்சியாக கட்சி நிர்வாகியிடமும் அனைத்து தரப்பினரிடம் விசாரணை மேற்கொண்டு கட்சி தலைமையிடம் அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்று செல்வ பெருந்தகை தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது அவருடைய உடலானது அவருடைய இல்லத்திலிருந்து ஆலயத்திற்கு செல்லப்படுகிறது. அங்கு அடக்க ஆராதனை நடைபெற இருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அவருடைய தோட்டத்தில் அந்த இறுதி நிகழ்வு, இறுதி அஞ்சலி நிகழ்வு என்பது நடைபெற இருக்கின்றது. நல்லடக்கம் என்பது நடைபெற இருக்கின்றது.
விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.